இரவும் பகலும் பசுவும் கன்றும் போன்றவை எதற்கான எடுத்துக்காட்டு ஆகும்? எண்ணும்மை. திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர் யார்? இளங்குமரனார். பாலாடை என்ற சொல்லுக்குரிய புணர்ச்சி யாது? இயல்பு புணர்ச்சி. செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் எந்த குறி பயன்படுத்த வேண்டும்? இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது எந்த குறி பயன்படுத்த வேண்டும்? ஒற்றை மேற்கோள் குறி. குன்றக்குடி ஆதீனம் யாருக்கு பன்மொழிப் புலவர் என்ற விருதினை அளித்து சிறப்பித்து உள்ளது? தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். தமிழ் அரிமா, இரண்டாம் நக்கீரர், தமிழ்ப் போராளி, தன்மானத் தமிழ் மறவர், செந்தமிழ்ப் படையின் மானச் செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் யார்? சி. இலக்குவனார். வளர்தமிழ் என்பதற்கு இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. கருங்குவளை என்பதற்கு இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று அழைத்தவர் யார்? சி. வை. தாமோதரன் பிள்ளை. யாருடைய தனிப்பாசுரத் தொகை என்னும் நூல் ஜி. யு. போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? பரிதிமாற் கலைஞர். தேடிப் பார்த்தேன் என்பது எவ்வகைத் தொடர்? வினையெச்சத் தொடர். மற்றுப் பிற என்பது எவ்வகைத் தொடர்? இடைச்சொல் தொடர். தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் யார்? திருவிக. நான் மனிதன், மனிதனைச் சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்ற கூற்று யாருடையது? தேரன்ஸ். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என்று புகழ்ந்தவர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. மல்லிகை மலர்ந்தது என்பது எவ்வகைத் தொடர்? எழுவாய்த் தொடர். நண்பா படி என்பது எவ்வகைத் தொடர்? விளித்தொடர். அருளைப் பெருக்கி அறிவைத் திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று பாடியவர் யார்? செய்குதம்பி பாவலர்.
தேசபக்தன், நவசக்தி முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? திருவிகா. உரைநடையில் தமிழ் இன்பம் நுகர வேண்டுமானால் சேதுப்பிள்ளை செந்தமிழை படிக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? சுத்தானந்த பாரதி. அடுக்குத்தொடர் எவ்வகையுள் அடங்கும்? தொகா நிலைத்தொடரில் அடங்கும். தொகா நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? இனியவை 40. இனியன என்று எத்தனை கருத்துக்கள் இனியவை 40இல் சொல்லப்படுகின்றன? 127 கருத்துக்கள். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று குறிப்பிடுபவர் யார்? பாரதியார். தலைக்கோல் என்பதில் இடம்பெறும் புணர்ச்சி விதி யாது? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும். புக்க எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. பெயர் எச்சம். மனித யாந்திரம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமைப்பித்தன். வாணிதாசன் இயற்றிய ஓடை என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொடுவானம். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லல் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் எனப் பாடியவர் யார்? குமரகுருபரர். வளைஇ எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. சொல்லிசை அளபெடை. மயரி என்பதன் பொருள் யாது? மயக்கம். குளம் தொட்டு கோடு வழி சீத்து என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? சிறுபஞ்சமூலம். நீரின்றி அமையாது யாக்கை என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. நீரின்றி அமையாது உலகு என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? திருக்குறள். முதலில் இரவு வரும் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஆதவன். தி. ஜானகிராமனின் செய்தி என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்று உள்ளது? சிவப்பு ரிக்ஷா. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.